NEET தேர்வில் கருணை மதிப்பெண்கள் வழங்குவது தொடர்பான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் அளிக்கவே இல்லை என்று தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் ma Subramanian திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
கேள்வி, மாணவர்களின் கேள்வி. இந்த நிலையில்தான் தேசிய தேர்வு முகமை இவர்களுக்கு மதிப்பு கருணை மதிப்பெண் தரப்பட்டது, கிரேஸ் மார்க்ஸ் தரப்பட்டது என்கிறார்கள். கிரேஸ் மார்க்ஸ் எந்த அடிப்படையில் தந்தீர்கள் என்று கேட்டால், உச்சநீதிமன்றத்தில் எழுநூத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு தீர்ப்பு வந்தது, அந்த தீர்ப்பின் அடிப்படையில் கொடுத்தோம் என்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீட் என்பது நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பை பொறுத்தவரை இந்த நீட்டுக்கான தீர்ப்பே இல்லை. உச்சநீதிமன்றத்தில் நீட்டுக்கு எந்த வகையிலும் நேர நேர பற்றாக்குறைக்கான காரணமாக கிரேஸ் மார்க் கொடுக்க வேண்டும் என்று எந்த இடத்திலும் தீர்ப்பு தரவில்லை. இது இதற்கு இவர்கள் ஆதாரமாக காட்டுவது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஆதாரமாக காட்டுகிற அந்த தீர்ப்பு என்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் காமன் லா அட்மிஷன் டெஸ்ட் என்று சொல்லக்கூடிய கிளாட் என்று சொல்லக்கூடிய ஒரு தேர்வுக்கு கொடுத்த தீர்ப்பு. காமன் லா அட்மிஷன் டெஸ்டுக்கு கொடுத்த தீர்ப்பை நீட் தேர்வுக்கு பொருந்தும் என்கின்ற வகையில் இவர்கள் அதை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு இந்த நீட் தேர்வுக்குமே இந்த மதிப்பெண்கள், இந்த கருணை மதிப்பெண்களை தருகிறார்கள். இது மிகப்பெரிய அளவிலான மோசடி. காரணம், காமன் லா அட்மிஷன் டெஸ்ட் என்பது ஆன்லைன் டெஸ்ட். அந்த ஆன்லைன் டெஸ்ட் எப்பொழுது அந்த தேர்வுக்கு அவர்கள் அந்த முயல்கிறார்கள், எப்போது தேர்வு முடிகிறது என்கின்ற அந்த கால நிர்ணயத்தை மிக துல்லியமாக கண்டறிய முடியும். ஆனால் ஆஃப்லைன் டெஸ்ட் என்பது இதிலே மூன்று மணி நேரம் மூன்று மணி நேரமும் இருபது நிமிஷம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளாகவே அந்த டெஸ்டின் நேரம் என்பது பிற்பகல் ரெண்டு மணிக்கு தொடங்கி ஐந்து இருபது வரை இந்த தேர்வை நடத்துகிறார்கள். அப்படியானால் நேரடியாக தேர்வு எழுதுபவர்களுக்கான அந்த நேரம் என்பது மூன்று மணி நேரமும் இருபது நிமிஷம். ரெண்டு மணிக்கு சரியாக மாணவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள், ஐந்து இருபதுக்கு வெளியில் அனுப்பப்படுவார்கள். இப்படி இருக்கும்போது இந்த மாணவர்களுக்கு எப்படி நேர பற்றாக்குறை ஏற்படும்? ரெண்டு மணிக்கு பிறகு வருபவர்களை நிச்சயம் அந்த ஹாலுக்குள், எக்ஸாம் ஹாலுக்குள் அனுமதிக்க மாட்டார்கள். சரியாக ரெண்டு மணிக்கு உள்ளே வந்து அந்த கொஸ்டின் பேப்பரை வைத்துக்கொண்டு அவர்கள் அவர்களுடைய பணியை தொடங்குவார்கள். இப்படி இருக்கும்போது நேர பற்றாக்குறை இதில் எந்த வகையில் பொருந்தும் என்று கல்வியாளர்களும், குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த நேர பற்றாக்குறை, கிரேஸ் மார்க்ஸ் போன்றவற்றில் மிகப்பெரிய குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கிறது. இது மாணவ சமுதாயத்திற்கு சரியான நீதி வழங்கிட வேண்டும். நீட்டு விலக்கு தான் தமிழ்நாட்டின் இலக்கு. எனவே இந்த குழப்பங்களுக்கு ஒரே தீர்வு நீட் விலக்கு என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இதை தொடக்கத்திலேயே கண்டித்தார். கண்டித்து.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.